அறிமுகப்படுத்திய சித்தப்பாவையே வீழ்த்தியவர், கூட்டணி மாற தயங்காதவர், பாஜக கூட்டணியில் துணை முதல்வர் பதவி வகித்தாலும் மீண்டும் சித்தப்பாவுடன் கூட்டணி வைத்தவர் என விமான விபத்தில் உயிரிழந்த அஜித் பவாரின் அரசியல் வாழ்க்கை சர்ச்சைகளால் நிரம்பியது. மராட்டிய அரசியலின் முக்கிய தலைவரான சரத்பவாரின் மூத்த சகோதரர் மகன்தான் Ajit Pawar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மகாராஷ்டிராவின் தேவ்லால் எனும் ஊரில் பிறந்த இவரின் அரசியல் பிரவேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தொடங்கியது. சித்தப்பா சரத்பவாரின் வழிகாட்டுதலில் அரசியலில் குதித்த Ajit Pawar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று பாராமதி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வென்றதோடு அந்த பதவியை சித்தப்பாவிற்காக விட்டுக் கொடுத்தார். இதன் மூலம் பாராமதி மக்களின் நன்மதிப்பை பெற்ற Ajit Pawar கடந்த முப்பது ஆண்டுகளாக அந்த தொகுதியை தனது கோட்டையாக்கி வைத்திருந்தார். மாநில அரசியலில் உயர் பதவிகளை குறுகிய காலத்தில் அடைந்தாலும் அடுத்தடுத்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி கட்சிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தினார். மற்றொரு புறம் சரத்பவாரின் அரசியல் வாரிசு என இவரின் பெயர் அடிபட தொடங்கியது. சித்தப்பாவுக்கு பிறகு கட்சியும் தனக்குத்தான் என நம்பிக்கையில் இருந்தார் Ajit Pawar. ஆனால் சரத்பவாரின் மகள் சுப்ரியா சூலே அரசியலில் குதித்ததும் காட்சிகள் மாறின. இதனால் தனது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் கட்சியிலிருந்து பிரிந்தவர் ஒரு கட்டத்தில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை மட்டுமல்லாது அதன் சின்னத்தையும் கைப்பற்றி பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். இதனால் கட்சியை நிறுவிய சரத்பவார் தனிக்கட்சி துவங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேசியவாத காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் ஆதரவு தனக்கு இருப்பதாக கூறி பாஜகவுடன் இணைந்து துணை முதலமைச்சராக பதவியேற்றார். எண்பது மணி நேரம் மட்டுமே அந்த பதவி நீடித்தது. மீண்டும் பேச்சுவார்த்தை மூலம் சரத்பவார் பக்கம் திரும்பிய Ajit Pawar இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சரத்பவாரிடம் இருந்து பிரிந்து பாஜகவுடன் இணைந்து துணை முதலமைச்சரானார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணியில் இருந்தும் கூட சமீபத்தில் நடந்த பிம்பிரி சிஞ்சாவத் பகுதி உள்ளாட்சி தேர்தலில் மீண்டும் சரத்பவாருடன் கூட்டணி வைத்து Ajit Pawar போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது.